இசுறுமுனிய விகாரை இலங்கையின் அனுராதபுர நகரம் பல பண்டைய நினைவு சின்னங்களை கொண்ட புகழ்பெற்ற ஒரு நகரமாகும். அவற்றில் இசுறுமுனிய விகாரை பழமையான புத்த மத விகாரைகளுள் ஒன்றாக குறிப்பிடப்படுகிறது. இந்த விகாரை கிறிஸ்துக்கு முன்னர் 3ஆம் நூற்றாண்டில் அனுராதபுரத்தை தலைநகரமாக கொண்டு ஆட்சி செய்த தேவநம்பிய திஸ்ஸன் என்ற மன்னனால் நிறுவப்பட்டதாகும். இந்த விகாரை அனுராதபுரத்தில் அமைந்துள்ள தேவநம்பிய திஸ்ஸ மன்னனால் கட்டப்பட்ட திசா வெவ என்ற பெரிய குளத்தின் கரையில் அழகாகவும் கம்பீரமாகவும் தோற்றமளிக்கிறது. ஆரம்பத்தில் இது அரச குமாரர்கள் தங்கள் துறவற வாழ்க்கையை பழகுவதற்காக கட்டப்பட்டதாக கருதப்படுகிறது. பின்னர் இது பொதுமக்களின் வழிபாட்டிற்காகவும் திறந்துவிடப்பட்டுள்ளதாக வரலாறுகள் குறிப்பிடுகின்றன. இசுறுமுனிய விகாரை அதன் அழகிய கற்சிற்பங்களுக்காக உலகம் முழுவதும் புகழ்பெற்றதாக கருதப்படுகிறது. இதில் மிக பிரபல்யமானது எதுவென்றால் இசுறுமுனிய காதலர் சிற்பங்கள் ஆகும். இது ஒரு ஆண் மற்றும் பெண் அன்புடன் அமர்ந்திருக்கும் காட்சியை வெளிப்படுத்தி நிற்கிறது. இசுறுமுனிய விகாரை ஒரு மத கட்டடம் மட்டுமல்ல, அது இலங்கையின் வரலாறு, கலை மற்றும் புத்த மத பாரம்பரியத்தின் முக்கிய அடையாளமாக திகழ்கிறது. இசுறுமுனிய விகாரை இலங்கையின் பண்டைய நாகரிகத்தின் பெருமையையும் புத்த மதத்தின் ஆன்மீக மகத்துவத்தையும் வெளிப்படுத்தும் ஒரு அரிய பொக்கிஷமாக கருதப்பட்டு வருகிறது. இசுறுமுனிய விகாரை அனுராதபுரத்தில் உள்ள ஒரு புகழ்பெற்ற பௌத்த கோவிலாகும். இது தனது பழமையான சிற்பக்கலையும் கல்வெட்டுக்களும் மற்றும் அற்புதமான பௌத்த சிலைகளையும் கொண்டு பிரசித்தி பெற்று விளங்குகிறது. அனுராதபுரத்தை தலைநகரமாக கொண்டு ஆட்சி செய்த தேவநம்பிய திச மன்னன் காலத்தில் வட இந்தியாவில் மிக பெரும் பேரரசான மௌரிய பேரரசை ஆண்ட அசோக சக்கரவர்த்தியின் நண்பனாக திகழ்ந்திருக்கிறார்.
அம்மன்னன் காலத்தில் கிறிஸ்துவிற்கு முன்னர் 247களில் பௌத்த மதம் இலங்கைக்கு கொண்டு வரப்பட்டதாக அறியப்படுகிறது. தேவநம்பியதிச மன்னனுடன் அசோக சக்கரவர்த்தி கொண்டிருந்த நட்பின் காரணமாக அசோக சக்கரவர்த்தி தனது மகனான அரகத் மகிந்த தேரரை இலங்கைக்கு பௌத்த மத தூதுக்குழுவின் தலைவராக அனுப்பி வைத்தார். அதன் பின்னர் அனுராதபுரம் பௌத்தத்தின் தலைநகரமாக விளங்கத் தொடங்கியது. அந்த சமயத்தில் மன்னன் தேவநம்பிய திசன் பௌத்த மத துறவிகள் வசிப்பதற்கென மகாமேகவன எனப்படும் நந்தவனத்தில் மகாமேக விகாரை என்ற பெயரில் துறவிகளுக்கான ஒரு மையத்தை நிறுவியிருந்தார். அதிலிருந்து பிரிக்கப்பட்ட 500 உயரிய பிக்குகள் தங்குவதற்காக அவர்களுக்கென தனியாக கட்டப்பட்ட சிறிய விகாரைதான் இசுறுமுனிய விகாரை என கருதப்படுகிறது. அதாவது இசர முனிய என்பதே அதன் கருத்தாகும். உயர்ந்த பிக்குகளின் இருப்பிடம் என அது பொருள் கொள்ளப்படுகிறது. இசுறுமுனிய விகாரை பாறைகளால் ஆன இயற்கை சூழலில் அமைந்த ஒரு சிறந்த கட்டடமாகும். இதில் மூன்று முக்கிய பகுதிகள் காணப்படுகின்றன. முதலாவதாக மூல விகாரை என்பதாகும். இது பாறைக்குள் வெட்டப்பட்டிருக்கும் குகை வடிவம் கொண்ட ஒரு ஆலயமாகும். இதில் பல புத்தர் சிலைகள் காணப்படுகின்றன. இரண்டாவது பாறை மண்டபம் சிற்பங்கள் செதுக்கப்பட்ட பகுதியாகும். மூன்றாவதாக திசாவெவ எனப்படும் ஏரிக்கு அருகில் அமைந்திருக்கும் மண்டபமாகும். இது குளத்தின் நீர் மேலிருந்து பார்ப்பவர்களுக்கு தென்படும் ஒரு அழகான ஓவியமாகும். இசுறுமுனிய விகாரை என்பது அனுராதபுரத்தின் பழமையான பௌத்த கலாசார பாரம்பரியத்தின் ஒரு முக்கிய சான்றாக திகழ்கிறது. இது கலை, சிற்பம், கல்வெட்டு மற்றும் ஆன்மீகம் ஆகியவற்றின் அருமையான கலவையை வழங்குகிறது. குகை விகாரையின் நுழைவு வாசலில் இருபுறமும் பாதுகாவல் தேவதைகளின் சிற்பங்கள் உள்ளன. இவை நாகர் அல்லது தேவதேவியர் என அழைக்கப்படும் துவார பாலகர்களின் சிற்பங்களாகும். இவை மனித உருவத்தில் ஆடம்பரமான ஆபரணங்களும் மகுடமும் அணிந்த நிலையில் காட்சியளிக்கின்றன.
குகையின் உட்புற சுவர்களில் பல சிறிய சிற்ப அலங்காரங்கள் மற்றும் சிறு தூபிகள் காணப்படுகின்றன. பௌத்த கலையின் குறியீடான தாமரை மலர்கள், விட்டம் மலர்கள் போன்றவை செதுக்கப்பட்டுள்ளன. அன்னப்பறவை போன்ற பௌத்த தொன்மங்களுடன் தொடர்புடைய வடிவங்கள் குகையின் ஒட்டுமொத்த ஆன்மீக கலை சூழலை நன்கு பிரதிபலித்து காட்டுகின்றன. இசுறுமுனிய சிற்பங்களும் சிலைகளும் கிறிஸ்துவுக்கு பின்னர் 5 தொடக்கம் 8ஆம் நூற்றாண்டு காலத்தை சேர்ந்தது என கருதப்படுகிறது. இந்தியாவில் உள்ள ஆந்திர பிரதேசத்தின் அமராவதி பௌத்த கலை பாணி இங்கு தெளிவாக காணப்படுகிறது. ஆனால் அது ஒரு தனித்துவமான இலங்கை அடையாளத்துடன் இணைந்திருப்பது ஒரு சிறப்பு ஆகும். சுண்ணாம்பு கல்லில் இவ்வளவு மென்மையாக விவரமாக சிற்பம் செய்யும் திறன் அனுராதபுர கலைஞர்களின் உயர்ந்த திறமையை காட்டி நிற்கிறது. விகாரையின் சிற்பங்கள் வெறும் கல்லால் செய்யப்பட்ட கலை பொருட்கள் மட்டுமல்ல, அவை பௌத்த தத்துவத்தின் மதத்தின் அடிப்படை கருத்தான அக அமைதி, ஞானம், கருணை ஆகியவற்றை ஒரு பார்வைக்கே புரியும் வகையில் உயிர்ப்புடன் காட்சிப்படுத்துகின்றன. இலங்கையின் பௌத்த கலை வரலாற்றில் இது ஒரு திருப்புமுனை சிற்பமாக கருதப்பட்டு வருகிறது. இசுறுமுனிய காதலர் சிற்பம் என்பது ஒரு பாறையில் செதுக்கப்பட்ட இரண்டு உருவங்களை கொண்ட ஒரு வடிவமாகும். அவை ஒருவருக்கொருவர் நெருக்கமாக நின்று கொண்டு ஒரு ஆழமான மற்றும் மர்மமான உறவை காட்டி நிற்கின்றன. இரு உருவங்களும் ஒரே தளத்தில் ஒன்றையொன்று நோக்கி நிற்கும் நிலையில் அமைந்திருக்கின்றன. அவை மிகவும் நெருக்கமாக உள்ளன. அவற்றின் தோள்கள் மற்றும் உடல்கள் தொடும் அளவில் இரு உருவங்களும் அரச குடும்பத்தினர் அல்லது உயர் சமூகத்தினர் என்பதை காட்டும் வகையில் வளமான ஆபரணங்கள் மற்றும் நேர்த்தியான ஆடைகளை அணிந்துள்ள ஒரு சிற்பமாக திகழ்கின்றன. இந்த சிற்பம் அனுராதபுர காலத்தின் கற்சிற்ப கலையின் சிறந்த எடுத்துக்காட்டாகும். உடலின் வளைவுகள் மற்றும் ஆடைகளின் நுட்பமான விரிவாக்கங்கள் குறிப்பிடத்தக்க வகையில் அமைந்து காணப்படுகின்றன. இந்த சிற்பம் உண்மையில் யாரை குறிக்கின்றது என்பது பற்றி பல்வேறு வகையான விளக்கங்கள் காணப்படுகின்றன. அவற்றில் முக்கியமானவை மிகவும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட கோட்பாடு தம்பதியர் அல்லது காதலர்களாக இருக்கலாம் என்பதாகும்.
மற்ற ஒன்று முக்கியமான கோட்பாட்டின்படி இது அரசன் இளவரசன் உறவை குறிக்கலாம் என்பதாகும். சிலர் இது அரசன் துட்டகைமுனு மற்றும் அவரது மகன் சாலியவை சித்தரிக்கின்றது என்று நம்புகிறார்கள். சாலியா ஒரு தாழ்த்தப்பட்ட பெண்ணான அசோகமாலாவை காதலித்ததால் சிம்மாசனத்தை துறந்த கதை பிரபலமானது. இந்த சிலை அந்த காதல் கதையுடன் தொடர்புபடுத்தப்படுகிறது. பௌத்த கலையில் காதல் அல்லது உலகியல் காதல் உறவுகளை இவ்வளவு நேரடியாக சித்தரிக்கும் சிற்பங்கள் மிகவும் அரிதானவையாகும். இது அனுராதபுர சமூகத்தில் மனித நேயம் மற்றும் உணர்ச்சிகளுக்கும் இடம் இருந்திருக்கிறது என்பதை நன்கு வெளிப்படுத்தி காட்டுகிறது. இந்த சிலை அனுராதபுர காலத்தில் அரச குடும்பங்கள், உயர் சமூகத்தினரின் ஆடை ஆபரணங்கள் பற்றிய மதிப்புமிக்க தகவல்களையும் வழங்குகிறது. ஒரே கல்லில் இரண்டு உருவங்களை இவ்வளவு நெருக்கமாகவும் விகிதாசாரத்துடனும் உணர்ச்சியுடனும் செதுக்கியிருப்பது அக்கால கலைஞர்களின் வல்லமையை உறுதிப்படுத்துகிறது. இசுறுமுனியவின் காதலர் சிலை ஒரு கலைப்படைப்பு மட்டுமல்ல, இது ஒரு வரலாற்று புதிருடன் கூடிய கலாசார குறியீட்டின் வெளிப்பாடாகவும் இருக்கிறது. இசுறுமுனிய விகாரையில் காணப்படும் இன்னொரு பாறை சிற்பம் மனித உருவம் கொண்ட ஒரு சிற்பமாகும். அந்த மனிதன் ஒரு கால் மடக்கி மற்ற காலை நீட்டி இயல்பான அமர்ந்த நிலையில் இருக்கிறார். வலது கை பாறை மீது சாய்ந்திருக்கிறது, இடது கை முழங்காலின் மீது வைக்கப்பட்டிருக்கிறது. தலையருகில் ஒரு விலங்கு தலை வடிவம் காணப்படுகிறது. சிலர் இதை குதிரை எனவும் சிலர் யானை எனவும் கூறுகின்றனர். முகத்தில் அமைதியான சிந்தனையான பாவனை காணப்படுகிறது. இச்சிற்பம் பாறையின் மேற்பரப்பில் இருந்து சிறிது வெளிப்பட்டு காணப்படும் ஒரு வகை புடைப்புச் சிற்பமாகும். சிற்பி பாறையின் இயற்கை வளைவுகளையும் ஒளி நிழல் விளைவுகளையும் நன்கு கையாண்டுள்ளார். மனித உடலின் வளைவுகள், தோள்களின் வலிமை, முகத்தின் மென்மை அனைத்தும் இயல்பான அளவில் வடிவமைக்கப்பட்டிருக்கின்றன.
அமைதியான கவனம்
அமர்ந்த நிலையில் உள்ள உடல் வளைவு சாந்தம், ஆழ்ந்த சிந்தனை ஆகியவற்றை வெளிப்படுத்துகிறது. இதனால் சில ஆராய்ச்சியாளர்கள் இதை தியான நிலை என கருதுகின்றனர். சிலர் இதை யோகி அல்லது முனிவரின் உருவமாகவும் கருதுகின்றனர்.
குகைகளின் சுவர்களில் பழமையான ஓவியங்கள் இருந்தன. ஆனால் காலப்போக்கில் அவை மங்கியுள்ளன. இந்த கோவிலின் மிக முக்கியமான அம்சம் எதுவெனில் இங்கு காணப்படும் பிராமிய எழுத்துக்களில் உள்ள கல்வெட்டுக்களாகும். இந்த கல்வெட்டுக்கள் இந்த கோவிலை பற்றிய வரலாற்று ஆவணங்களாக கருதப்படுகின்றன. இது ஒரு அமைதியான பசுமையான சூழலில் இருப்பதால் பக்தர்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் ஆகிய இருவரையும் ஈர்த்து தன் பக்கம் இழுக்கிறது. அனுராதபுரத்தின் பழமையான குகை கோவில்களில் ஒன்றை காண விரும்பும் பௌத்தர்களுக்கும் மற்றும் வரலாற்று ஆர்வலர்களும் கண்டிப்பாக பார்க்க வேண்டிய இடங்களில் இதுவும் ஒன்றாகும். இலங்கையின் வரலாற்றில் பௌத்த நாகரிகத்தில் அடித்தளத்தை அமைத்தவர் மன்னர் தேவநம்பிய திஸ்ஸனாவார். அவர் ஆட்சியில் ஆன்மீகமும் அரசியலும் ஒன்றிணைந்து நாட்டின் சமூக வாழ்வை மாற்றியமைத்தன. அவரின் ஆட்சி காலம் இலங்கையின் தங்க யுகத்தின் துவக்கம் என வரலாற்றாசிரியர்கள் குறிப்பிடுகின்றனர். மன்னர் தேவநம்பிய திஸ்ஸ அனுராதபுர அரச வம்சத்தை சேர்ந்தவராவார். அவரது தந்தை மன்னர் மூத்த சிவ ஆவார். திஸ்ஸ என்பதே அவரின் இயற்பெயராகும். தேவநம்பிய என்பது ஒரு பாலி மொழி சொல்லாகும். தேவனால் நேசிக்கப்படுபவன் என்பது இதன் பொருள் ஆகும். சிலர் கடவுளுக்கு பிரியமானவன் எனவும் இதற்கு பொருள் கூறுகின்றனர். இந்த பட்டம் அவருக்கு மௌரிய பேரரசனான அசோக சக்கரவர்த்தியால் வழங்கப்படுகிறது. அசோகருடன் நட்புறவை வளர்த்த தேவநம்பிய திசன் அந்த பட்டத்தை பெருமையுடன் பயன்படுத்தி கொண்டதாக அறிய முடிகிறது. அதனால் வரலாற்றில் அவர் தேவநம்பிய திஸ்ஸ என அழைக்கப்படுகின்றார்.